சூரியனின் ராசி மாற்றத்தின் பொழுது தான் தமிழ் மாதங்கள் பிறக்கின்றன. அந்த வகையில் தற்பொழுது சூரியன் கும்ப ராசியில் பயணித்து வருகிறார். இந்த நிலையில் மார்ச் 14ஆம் தேதி சூரியன் மீன ராசிக்குள் நுழைய உள்ளார். இந்த மீன ராசியில் ஏற்கனவே ராகு பயணித்து வருகிறார். ராகுவும் சூரியனும் எதிரி கிரகங்களாகும். இந்த இரு கிரகங்களின் சேர்க்கையால் அதிர்ஷ்டம் பெறும் ராசிக்காரர்கள் யார் என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரிஷபம். ரிஷப ராசியினை பொறுத்தவரையில் 11வது வீட்டில் சூரியன் மற்றும் ராகு கிரகங்களின் சேர்க்கை நிகழ உள்ளது. இதனால் ரிஷப ராசியின் லட்சியங்கள் நிறைவேறும். வேலையில் மிகவும் சிறப்பாக செயல்படுவீர்கள். கடின உழைப்பிற்கான பலன் கிடைப்பதுடன் வாழ்வில் நல்ல முன்னேற்றத்தையும் காண்பீர்கள். கன்னி. சூரியன் ராகு சேர்க்கை கன்னி ராசியில் 7வது வீட்டில் நிகழ உள்ள நிலையில் சாதகமான தாக்கத்தை ஏற்படுத்தும். புதிய வருமான ஆதாயங்கள் கிடைப்பதுடன் சேமிப்பு அதிகரிக்கும். பணம் தொடர்பான பிரச்சனையும் தீரும். பணியிடத்தில் பாராட்டும் மாணவர்கள் போட்டித் தேர்வில் நல்ல மதிப்பெண்ணையும் பெறுவார்கள். சூரியன் ராகு சேர்க்கை மகர ராசியின் 3வது வீட்டில் நடைபெற உள்ளதாகவும் கடின உழைப்பிற்கான பலன் தற்பொழுது கிடைப்பதுடன் நிதி ரீதியான ஆதாயங்கள், புதிய வருமானம் கிடைக்கும். சமூகத்தில் நல்ல மதிப்பும் மரியாதையும் கிடைப்பதுடன் குடும்பத்தினருடன் நேரம் செலவிடவும் வாய்ப்புள்ளது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி வீடியோஸ்லாம் தெரிஞ்சுக்க மறக்காம yogi talks சேனலை சப்ஸ்கிரைப்.